விளக்கம் சொல்கிற பேர் வழின்னு சொல்லிட்டு விஜய் வெளியிட்ட வீடியோவை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அது தொடர்பாக நான் பேசி வெளியிட்ட வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து மிகுந்த கோபத்தோடு வந்து நான் பேசுனதா கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அது உண்மையிலே கோபம்தான். கோபம்னா கட்டுக்கடங்காத ஒரு கோபம். ஒரு பொய்யை தொடர்ச்சியாக ஒருத்தன் வந்து ஒரு பரப்புரையாகவே வந்து கொண்டு செல்லும்போது சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிற ஒரு கோபம், நியாயத்தையும் நடுநிலையையும் மட்டுமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தனுக்கு ஏற்படுகிற ஒரு கோபம் தான் நான் அந்த வீடியோவில் காமிச்சது. இந்த வீடியோவில் நீங்கள் எப்பயும் கவனித்து பாருங்கள், விஜய் எந்த இடத்திலும் மனசார அவன் வந்து ஒரு வருத்தத்தை தெரிவிக்கவே இல்லை. கடைசி அந்த வீடியோவின் கடைசி வரைக்கும் இந்த பிணத்தை வைத்து அரசியல் பண்ணுவதை மட்டும்தான் அவன் குறியாக இருந்திருக்கான். அங்கேயும் வந்து நான் தான் வந்து திமுகவுக்கு எதிராக நிற்கிற, அல்லது எனக்கும் திமுகவுக்கு தான் போட்டி அப்படிங்கிற மாதிரியான மனநிலையத்தான் வந்து அவன் அந்த வீடியோவில் காமிச்சிருப்பான். முக்கியமாக அந்த வீடியோவில் எந்த இடத்திலும் ஒரு இம்மி அளவு கூட வருத்தம் அவனுக்கு கிடையாது. தொடர்ச்சியாக வந்து அவன் அந்த நக்கல், நையாண்டி, ஒரு எகத்தாளம், இது எல்லாமே வந்து ஆணவம், திமிரு, இது எல்லாமே வந்து அந்த பேச்சில் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அது மறைமுகமாக அந்த பேச்சில் வந்து வெளிப்பட்டிருக்கும். அது அவனுடைய இயல்பு அது. ஏன்னா அவன் இயல்பா நல்லவன் கிடையாது. யாரிடமும் வந்து ஒரு நான்கு வார்த்தை நல்ல விதமாக பேச தெரியாது அவனுக்கு. நான் இத்தனை வருஷத்துல அந்த புதிய தீர்ப்பா நாளைய தீர்ப்பா அந்த படத்திலிருந்து நான் பார்க்குறேன். அந்த படத்திலிருந்து அந்த போக்கிரி படம் வரைக்கும் வந்து நான் வந்து பல்வேறு அந்த படங்களின் செய்தியாளர் சந்திப்புகளில் வந்து அவங்ககிட்ட நான் பேசியிருக்கேன். அவன் யாருக்கிட்டையுமே வந்து ஒழுங்காக பேசுனதே கிடையாது. கை குலுக்க கை நீட்டினா ரெண்டு விரல் நீட்டுவான். நிஜமாங்க, கையை குலுக்க கை நீட்டு ரெண்டு விரல். ஒரு நண்பர் என்னோட சக பத்திரிகைக்காரர் வந்து சச்சின் படத்தப்ப அவன் அந்த ரெண்டு விரலை நீட்டினான். விரலை தட்டி விட்டு வந்துட்டார் அவர். அவன் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தான். உனக்கு எப்போ கை ஒழுங்கா நீட்டு வருது அன்னைக்கு கை கொடுக்குற போடான்ட்டு வந்தார். இதே வார்த்தையை தான் சொல்லிட்டு வந்தார், போடா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தார். அவனோட இயல்பே வந்து அதுதான். அதைத்தான் வந்து அவன் அந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கான். அந்த வீடியோவில் எந்த இடத்துலையுமே வந்து அவனுக்கு மக்கள் மீதான அந்த அக்கறையோ அல்லது இறந்து போனவர்கள் பற்றிய அனுதாபமோ அக்கறையோ இம்மி அளவுக்கும் இல்லை அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதனால அந்த விஜய் அப்படிங்கிற ஒரு வேண்டாத ஒரு நபர் அரசியலில் இருந்தால் என்னவெல்லாம் வந்து ஆபத்துகள் நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதுக்கான ஒரு வாய்ப்பாக நீங்கள் இதை எடுத்துக்கணும். 42 பேரை காவு கொடுத்து தான் இதை நம்ம புரிஞ்சுக்கணுமான்னா வேற வேற வழியே இல்லை. ஏன்னா இந்த மக்களுக்கு இயல்பாக சாதாரண மொழியில் சொன்னால் புரியறதே இல்லை. அவர்கள் பட்டு திருந்தணும். அந்த அளவுக்கு தான் இப்போ விட வேண்டியதாக இருக்குது. நார்மலாக நல்ல மாதிரியே சொல்கிறாங்க, கேளுங்கடா இதெல்லாம் வந்து வேண்டாண்டான்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான இளவெடுத்தவன் நிகழ்ச்சிகள்லாம் போகாதீங்கடான்னு சொல்கிறாங்க. ஆனால் கேட்கறதில்ல.